ஆகஸ்ட் மாதம் 24ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 28:7. தாயும் தந்தையுமாக இருந்து எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து பராமரித்து உம்முடைய அன்பின் பிணைப்பால் எங்களை வழிநடத்துகின்ற எங்கள் அன்பு நேசரை உமக்கு கொடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். பல நேரங்களில் இயேசுவே, எங்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், எங்களுடைய சிந்தனைகளால் நாங்கள் ஆண்டவரே உமக்கு புறம்பாக நாங்கள் எழுந்திருக்கின்றோம். அதை நீங்கள் மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. பல நேரங்களில் நாங்கள் சாத்தானோடு ஆண்டவரை பயணம் செய்திருக்கின்றோம். எல்லா விதங்களிலும் உமக்கு ஆண்டவரே கொடூரமான காரியங்களை நாங்கள் செய்து உம்மையே நாங்கள் மறந்திருக்கின்றோம். எங்களை மன்னித்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, பிறரை விட்டு கொடுக்க முடியாத தன்மை, கோபம், எரிச்சல், பலவித நேரங்களிலே நாங்கள் கடவுளை ஆண்டவரை முழுமையாக மறந்து அவர் எங்களோடு இருக்கின்றார் என்பதையே நாங்கள் உணராமல் இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக உம்மிடம் மன்னிப்பு கேட்கின்றோம். எங்களை மன்னித்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் இயேசுவே. அப்பா ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்த நாமத்தை எங்களுக்கு நாங்கள் போற்றி புகழும்படியாக எங்களுடைய நாவிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு சொற்களும் மற்றவர்களை புகழும்படியாக இருத்தலும். அப்படியாக இயேசுவே, எங்களையே மாற்றியருளும். நீர் ஆண்டவரே கொடுத்த உயிர் தகப்பனே, அந்த உயிரை நாங்கள் வாழும் அளவுக்கு ஆண்டவரே நாங்கள் முழுமையாக ஆண்டவரே பிறருக்கு ஆண்டவரே பயனுள்ள விதத்தில் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழும்படியாக உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை வழி நடத்தியருளும். ஆம் ஆண்டவரே, இன்றைய நாளில் ஒவ்வொரு குழந்தைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் பள்ளி செல்லும் போதும் வரும்போதும் கூடவே இருந்து அவர்களை ஆசீர்வதித்தருளும். எப்போதும் ஆண்டவரே கடவுளுக்கு அவர்கள் பயந்து ஆண்டவரே தெய்வ பயத்தோடு அவர்கள் வளரும்படியாக செய்தருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே, கல்லூரி பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த காலம் கெட்டு போன காலங்களிலே இயேசுவே ஒவ்வொரு நாளும் அவர்கள் சாத்தானுக்கு அடிமையாகி பல விதங்களில் அவர்கள் சீரழிந்து சின்னாபின்னமாகி கொண்டிருந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் நீரே தொட்டு ஆசீர்வதித்தருளும் அப்பா. அவர்கள் ஆண்டவரே எது சரி எது உண்மை என்று அவர்கள் ஒவ்வொரு நாளும் புரிந்து கொள்வதற்கான அந்த ஆற்றலையும் ஞானத்தையும் தெய்வ பயத்தையும் ஆண்டவரே அவர்களுக்கு கொடுத்தரலும். அப்படியாக இயேசுவே நீரே அவர்களை பாதுகாத்தரலும். எல்லா விதங்களிலும் ஆண்டவரே நீரே கூடவே இருந்து அவர்களை வழி நடத்தியறலும் அப்பா. அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் இயேசுவே ஒவ்வொரு பெற்றோர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். என் பிள்ளை ஆண்டவரே பல நேரங்களில் ஆண்டவரே கீழ்ப்படியாமல் கடவுளுக்கு புறம்பாக நடக்கின்றானே என்று கண்ணீர் வடிக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களுடைய கண்ணீரை நீரை துடைத்தரலும் அப்பா. அப்பா இயேசுவே, அன்பு ஆண்டவரே, கடன் தொல்லையினாலும் பல பிரச்சனைகளாலும் ஒவ்வொரு நாளும் மனவேதனையாலும் தத்தளித்து கொண்டிருக்கின்ற பெரியவர்கள் ஆண்டவரே அவர்களை நிறைய ஆசீர்வதித்து அவர்களுடைய தேவைகள் எல்லாத்தையும் சந்தியும் இயேசுவே.
ஆண்டவரே, குறிப்பாக அவர்களுக்கு நீரே ஆறுதலாக இருந்து அவர்களுக்கு எப்போதும் ஆண்டவரே நல்ல ஆலோசனை கொடுத்து அவர்களை வழி நடத்தி அருளும். அன்பு ஆண்டவரே, குழந்தை செல்வத்திற்காக ஜெபம் செய்கின்ற ஒவ்வொரு தம்பதியர்களையும் ஆசிர்வதித்து அவர்களுக்கு அந்த குடும்பத்தில் ஆண்டவரே மீண்டும் ஒரு மகிழ்ச்சி பிறக்கும்படியாக குழந்தை என்ற செல்வத்தை அந்த குடும்பத்திற்கு கொடுத்தருளும் அப்பா. அப்படியாக தந்தையே, எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. பல நேரங்களில் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய திறமையை கொண்டு ஒவ்வொரு நாளும் எங்களுடைய செயல்களை நாங்கள் செய்கின்றோம். ஆனால் ஆண்டவரே நீர் இருப்பதை நாங்கள் ஆண்டவரே மறந்திருக்கின்றோம். ஏனென்றால் இயேசுவே எங்களிடத்தில் எல்லாம் இருக்கின்றது என்று தான் தோன்ற தனத்தை நாங்கள் ஆண்டவரை விட்டுவிட்டு கடவுளோடு ஆண்டவரை ஒன்றித்து நிற்பதற்கு எங்களுக்கு அந்த மனத்தாழ்ச்சி எங்களுக்கு தாரும் இயேசுவே. அவரே மனத்தாழ்ச்சியோடு அன்னை மரியாள் இருந்தது போல எங்களையும் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களையே நாங்கள் சிதைத்து கொண்டு உண்மையாக அவரே நாங்கள் கடவுளுக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் நாங்கள் மாறும்படியாக எங்களை செய்தருளும். அன்னை மரியே, உம் மகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசி என்றும் எப்போதும் உம்முடைய அரவணைப்பில் நாங்கள் இருக்கும்படியாக செய்தருளும். நீர் எங்களுடைய ஜெபம் கேட்பீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய ஜெபங்கள் ஒவ்வொன்றையும் பாதத்தில் ஏறெடுத்து வைக்கின்றோம். மரியே வாழ்க. இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.